Sini, sini, sini. Oh, look at it, look at it. Yusuf, come see. Yeah.
தொடர்ந்து நிலநடுக்கம், அதனை அடுத்து விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த Tsunami எச்சரிக்கை, அதனால் மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பான அந்த அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் Japan கடற்கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஏறத்தாழ 9 லட்சம் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. Russia வில் பதிவாகியிருந்த 8.8 ரிக்டர் அளவுகோலிலான நிலநடுக்கத்தை அடுத்து அந்த பகுதிகளில் Tsunami தாக்கியது. இதனையடுத்து Japan இன் கடற்கரையோரம் வசிக்கக்கூடிய 9 லட்சம் மக்கள் தற்பொழுது அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய வீடுகளை விட்டு, தாங்கள் வசிக்கும் பகுதிகளை விட்டு பாதுகாப்பான இடங்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். Japan கடற்கரையோர பகுதிகளில் ஏற்கனவே Tsunami தாக்கிய நிலையில் இதுகுறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 9 லட்சம் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எம்முடைய செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட், இது தொடர்பான விவரங்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இப்ப Japan பகுதி குறித்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே Japan ல எந்தெந்த பகுதிகளில் இந்த சுனாமியானது தாக்கி இருக்கிறது, மக்கள் எந்தெந்த பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இன்னுமே இந்த Tsunami எச்சரிக்கையானது தொடர்கிறதா?
Russia வில் ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் எதிரொலியாக Japan ல இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் Tsunami ஆழிப்பேரலைகள் வந்து தாக்கியது. இதன் அடிப்படையில தற்பொழுது 9 லட்சம் மக்கள் அந்த கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் தற்பொழுது பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். அந்த பகுதியிலிருந்து மக்கள் தற்பொழுது பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். அவர்களுக்கு வீட்டுல என்னென்ன தேவையோ அதை அடிப்படை அந்த தேவைகளான திங்ஸை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்கள் அங்கிருந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். Russia வில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தின் எதிரொலியாக காலையிலே Japan ல பல பகுதிகளிலுமே Tsunami ஆழிப்பேரலைகள் என்பது தாக்கியது. தொடர்ந்து மேலும் அந்த Tsunami எச்சரிக்கை என்பது தொடர்வதன் காரணமாக அங்குள்ள 9 லட்சம் மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக 10 அடி உயரத்திற்கு அலைகள் எழும்பும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். Russia, அதே போல் Japan, அமெரிக்காவை தொடர்ந்து சீனாவுக்கும் Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்தந்த நாடுகள்ல Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற்றி வரக்கூடிய நிலையில Japan ல கூடுதலாக 9 லட்சம் மக்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வெளியேறக்கூடிய மக்கள் பாதுகாப்பான முகாம்கள் அமர்த்தப்படுவார்கள் எனவும் அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த Tsunami எச்சரிக்கை திரும்ப பெறும் வரை அவர்கள் தற்பொழுது இந்த முகாம்களை தங்க வைக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 9 லட்சம் மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு தற்பொழுது பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். காலையிலேயே Japan ல இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் Tsunami ஆழிப்பேரலைகள் என்பதை தாக்கியதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதிகளிலிருந்து 9 லட்சம் மக்கள் தற்பொழுது வெளியேற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து Russia, Japan, அதே போல சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் Tsunami எச்சரிக்கை தொடர்ந்து அந்த எச்சரிக்கை என்பது அமலில் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
நிலநடுக்கத்தை அடுத்து தொடர்ந்து Tsunami எச்சரிக்கை அமலில் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கும் நன்றி வெங்கட்.